Hezbollah தலைவரை கொன்றதற்காக இஸ்ரேல் மீது விடிய விடிய நானூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி ஈரான் கொடூர தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதன் காரணமாக மத்திய கிழக்குல போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் இடையே கடந்த சில மாதங்களாக கடுமையான போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில நேற்று இரவு முதல் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் அரசு உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்திய காரணத்தினால பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு பொதுமக்களின் செல்போன்களுக்கு குறுஞ்செய்திகள் மூலமாக தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் தேசிய தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இஸ்ரேல் அரசு பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில ஈரான் நேற்று நானூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி இருப்பது மத்திய கிழக்கு நாடுகள்ல போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம்தான் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தொடங்கியது. ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக இருந்து வருகிறது. அண்மையில லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் காரணமாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர்கள் சிலர் கொல்லப்பட்டார்கள். முன்னதாக கடந்த ஜூலை மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகரில் கொல்லப்பட்டார். இந்த சம்பவங்களுக்கு பிறகு ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவின் இஸ்ரேல் மீதான கோபம் அதிகரித்திருக்கிறது. தொடர்ந்து லெபனான் மீது தரைவழி தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருப்பது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் காரணமாக தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட நகரங்கள்ல சைரன்கள் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா மேற்கு கரை பகுதி மற்றும் நெகவ் ஆகிய பகுதிகளில் சைரன்கள் விடாமல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. டெல் அவிவ் நகரின் வடக்குல உள்ள கட்டிடத்தின் மீது குண்டு மழை பொழிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு ஏவுகணைகளை ஈரான் வீசி தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜெருசலேம், டெல் அவிவ் ஆகிய நகரங்கள்ல பல்வேறு பகுதிகளில் குண்டுகள் வீசப்பட்ட சத்தத்தை கேட்க முடிவதாக மக்கள் கூறியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் முழுவதுமே சைரன்கள் ஒலித்து வருகிறது. இந்த தாக்குதல் காரணமாக ஈரானிற்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கப் போகிறது என இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். போர் முடிவுக்கு வரும் என எண்ணுகின்ற இந்த சூழ்நிலையில தற்போது போர் தீவிரமடைந்திருக்கிறது. இதனால் உலக நாடுகள் மத்தியில ஒருவித பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் காசா மீதான போர் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீதான தாக்குதலுக்கு தான் தற்போது பழி தீர்க்கும் வகையில இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக மூன்றாவது உலக போர் வருமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், அங்கு போரானது மிகவும் தீவிரமாக ஏற்பட்டிருக்கிறது. தீவிர தாக்குதலை ஈரான் தொடங்கியிருக்கிறது. இதற்கு மீண்டும் பதிலடி கண்டிப்பாக இஸ்ரேல் கொடுக்கும் நிலையில மூன்றாவது உலக போருக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில பேச்சுக்கள் எழுந்து வருகிறது.